Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இனி வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தீபாவளி, நம்ம கிறிஸ்மஸ் எல்லாமே வருது. ஸோ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாலேயே இதெல்லாம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்துச்சுன்னா திரும்ப அடுத்தாப்புல நமக்கு வந்து ஃபெஸ்டிவல் டைமில் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ஈஸியாக செய்யக்கூடியதுன்னா ஒரு தட்டை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அந்த தட்டை. நான் செய்கிற அதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கரெக்டாக சொல்லணும், ஓகேங்களா? இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நான் கடையில் வாங்கின அரிசி தான் எடுத்திருக்கேன். 1 கப் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு 2 கப் வேணால் இதுக்கு நான் சொல்கிற அப்படியே குவான்டிட்டியை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க, அப்படியே ரெண்டாக மாற்றிக்கோங்க. நான் ஒரே 1 கப் வந்து எடுத்திருக்கேன். இந்த 1 கப் அரிசி மாவுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஓகேயா? அதே மாதிரி 1 ஸ்பூன் உளுந்து. இந்த ரெண்டையும் முதல்ல எடுத்துக்கோங்க. 1 கப்புக்கு 1 கப் உளுந்து, 1 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கடலைப்பருப்பை வந்து ஒரு ஸ்பூனை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது வந்து கொஞ்சமாக வத்தல் தூள் காரத்துக்கு. இது கட்டாயமாக காயம் போடணும். அது கூடவே நம்ம என்ன போடுவோம்னு சொன்னால் ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு போடுவோம். எள்ளு, கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நமக்கு வெண்ணெய் தேவைப்படும். இந்த வெண்ணெய் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா எண்ணெயை சூடாக காய வச்சுட்டு ஊற்றிக்கலாம், ஓகேங்களா? என்கிட்ட வெண்ணெய் இருக்கிறதுனால எடுத்துருக்கேன். இது ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதான் நமக்கு மொத்தமாக நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாயை வச்சுக்கோங்க. முதல்ல கொஞ்சம் நம்ம வந்து வறுக்கணும். அதனால் உளுந்து எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உளுந்தை முதல்ல வறுத்துக்கலாம் லைட்டாக. இது நான் 1 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். போட்டு லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கருகிற மாதிரி, அதாவது ப்ரௌன் கலர் வந்து ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி உளுந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடணும். நல்லா வந்து ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிட்டு இப்போ சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு செகண்டு இந்த பொட்டுக்கடலையும் போட்டு லைட்டாக, இது வந்து பொட்டுக்கடலை வந்து நம்ம கட்டாயமாக வறுக்கணும்லாம் கிடையாது, இந்த சூட்லேயே இருக்கட்டும். இப்போ இதை தூக்கி நான் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன், ஓகே? இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு பவுட்ரு பண்ணி போடணும். அது கூடவே நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பாருங்களேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த பேன் வந்து சூடாகவே தான் இருக்குது. அரிசி மாவை இதில் தட்டிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து சிம்மில் போட்டுட்டு அரிசி மாவையும் கொஞ்சம் நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம நல்லா வறுத்தாச்சு. சிம்மில் போட்டு வறுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா சூடு ஏறினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை மிக்சியில் போட்டு அடித்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம மிக்சியில் அடித்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கட்டாயமாக இதை வந்து ஒரு நல்ல அரிப்பு வச்சு ஜலிச்சுட்டு போடுங்க, ஓகே? நல்லா ஜலிச்சிக்கலாம்.
இப்போ இது ரெண்டே போட்டு இந்த மாவு கூடையே இந்த பொட்டுக்கடலை ப்ளஸ் அந்த உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக காரத்துக்கு காரத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே கட்டாயமாக ஒரு 1/4 ஸ்பூன் நீங்கள் வந்து பெருங்காயத்தூள், இதுதான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு இல்லை அரை ஸ்பூனே வச்சுக்கோங்க, பெரிய ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் எள்ளு, கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, கடைசியாக நம்ம அந்த இதை போட்டுக்கலாம். முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்ணெய் பட்டர், ஒரு ஸ்பூன் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் இது கை வச்சு தான் கிளறணும். இது முதல்ல தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டில் நல்லா கிளறிக்கோங்க. நம்ம வெண்ணெய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. உங்களுக்கு வெண்ணெய் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி கூட போட்டுக்கோங்க, ஊற்றிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். சின்ன ஸ்பூன்னா 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கணும். ஓகே, கடைசியில் இங்கே பாருங்கள், கடலை ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு, அதையும் அது கூட போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி வந்துட்டு இப்படி உடச்சி விட்டா உடஞ்சிடும். பிடிச்சோடனே இந்த மாதிரி வந்துடணும். உடச்சி விட்டா உடஞ்சிடும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நீங்கள் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நிறைய தண்ணி ஊற்றிடாங்க, ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கடைசியில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம சப்பாத்தி மாவுக்குலாம் பிசைவோம்ல, நீங்கள் முதல்லயே மொத்தமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் பார்த்து பார்த்து கழுவி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை நான் எப்படி தட்டையாக எடுக்கிறேங்கிறத பாருங்களேன். இப்போ என்கிட்ட வந்து பட்டர் ஷீட் இருக்குது, அதனால் நான் வந்து கொஞ்சமாக பட்டர் ஷீட் எடுத்துக்கிறேன். ஓகே, நீங்கள் பட்டர் ஷீட் இல்லைன்னா ரொம்பலாம் உனக்கு கவலைப்படாதீங்க. எப்படி சொல்கிறது, பட்டர் ஷீட் இல்லாதவங்க நீங்கள் வந்து வாழை இலை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த பிளாஸ்டிக் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு இப்போ வந்து எண்ணெயை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெயை நம்ம லைட்டாக சூடு பண்ணி ஆரம்பிச்சிடலாம். சிம்மில் போட்டுருவோம். இது சிம்மில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இதாகிட்டே இருக்கும், சூடாகிட்டு இருக்கும். இது லைட்டாக நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து குட்டி குட்டியாக நம்ம உருண்டை எடுத்துக்கலாம். இது வந்து தட்டை நான் பெருசு பெருசாக செய்யலை. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு முதல்ல பால் எடுத்து ஈஸியாக நான் செய்கிறேன் பாருங்களேன். ஒரு 4-5 இது இப்படி லைனாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட் கூட வச்சுக்கோங்க. லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு வச்சுருங்க. இது வந்து நமக்கு ஒரே நேரத்தில் எத்தனை வருது பாருங்கள். ஒரு 3 ரோக்கு இதே மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு நான் செய்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 உருண்டை நான் உருட்டி வச்சிட்டேன். இதுக்கு மேலே இந்த ஷீட்டை கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரமோ இல்லைன்னா ஒரு இந்த டம்ளரோ எடுத்துக்கோங்க. இதை ஒரு அமுக்கு, அவ்வளோதான். நல்ல ஒரு ப்ரெஸ்ஸு, ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு தட்டை ரெடி ஆயிரும். எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் உட்காந்து அதை போட்டு கஷ்டப்பட்டுலாம் நம்ம பண்ணவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து எண்ணெயும் சூடாயிடுச்சு, அப்படியே எடுத்து நம்ம தட்டையை தூக்கி போட வேண்டியதான். அவ்வளோதான். பார்த்தீங்களா? இது கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். நம்ம எண்ணெய் சிம்மில் வச்சதுனால இன்னும் நமக்கு எண்ணெய் சூடாகலை. அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ் வருது. நான் இந்த சாரியோட ரேட்டு ஒன்லி 390 ருபீஸ் தான். நல்ல அழகான உங்களுக்கு சில்க் சாரீ லுக்கில் இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே கட்டிட்டு போகலாம். ஸோ இந்த சாரியில் 2 சாரீ வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ். 6 கலர்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் www.gladfashions.com வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோவில் உள்ள அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு, அதாவது பழைய பழைய வீடியோவில் உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு கேட்குறீங்க. அன்னன்னைக்கு உள்ள சாரீஸ் மேக்ஸிமம் நம்மகிட்ட அன்னன்னைக்கே சோல்ட் அவுட் ஆயிரும். வெப்சைட்லேயும் போயிடும், இல்லைனா வாட்ஸ்அப்பில் நம்ம ஆர்டர் எடுத்து முடிச்சிருவோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நேற்று உள்ளது முந்தானத்து உள்ளதுலாம் நம்மகிட்ட கேட்டிங்கன்னா கொஞ்சம் இருக்காது தான். அது நீங்கள் கேட்குற கலர் நம்மகிட்ட இருக்காது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உடனே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அது இங்கே பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு சின்ன பிஞ்சு எடுத்து போட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பட்டர் ஷீட்டில் வைக்கும் போது இந்த மாதிரி ஈஸியாக நமக்கு வந்துடும். அவ்வளோதான். போட்டுட்டு உடனே நீங்கள் போட்டு கையை விட்டுலாம் விட்டு கலரிக்கிட்டு இருக்காங்க. அது பாட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். அடுத்தது நான் உருட்டி வச்சாச்சு. இது வெந்துட்டு இருக்கும் போதே அதே நம்ம இதே மாதிரி தட்டி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் அந்த அந்த பபிள்ஸ்லாம் அடங்கட்டும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்கிறத நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா வந்து வேக விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா சிம்லேயும் மீடியம்லேயும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளுடைய சூப்பரான தட்டை வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் தான் ஆயிருக்கும். உங்களுக்கு வந்து டைமே வந்து ரொம்ப டைம்லாம் எடுக்காது. ஈஸியாக நம்ம செய்யக்கூடியதானே இந்த தட்டை ரெசிபியை பாருங்கள், போட்டு எடுத்தாச்சு. இது வேகும் போதே நம்ம வந்து மீடியமில் போட்டுட்டு அடுத்தது நம்ம வந்து பேட்ச் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தான் நம்ம போட்டிருக்கோம். அடுத்த பேட்ச் நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். அடுத்தது நம்ம போட்டு வச்சாச்சு. அதையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். மீதி போட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நம்ம பாருங்கள், ஒரு கப்பு தான் நம்ம போட்டோம். எந்த அளவுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 3/4 கிலோ கிடச்சிருக்கு. அந்த அளவுக்கு நிறையவே இருக்குது. இது வந்து பட்டன் தட்டு செஞ்சுருக்கேன். இதே சைஸில் நீங்கள் பெருசாக வேணா கூட இதே மாதிரி கொஞ்சம் பெருசாக பால் வச்சு இதை மாதிரி எடுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா உட்காந்து தட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் தீபாவளி டைமில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒருத்தர் இந்த மாதிரி போட்டு கொடுக்க ஒருத்தர் போட்டு எடுக்கிறதுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
ஒரே ஒரு தட்டை நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். பாருங்க, அந்த உள்ளே போட்டிருக்க கடலைப்பருப்பு அதோடு சேர்த்து சாப்பிடும்போது எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு மொறுமொறு படம், நல்ல ஒரு கிறிஸ்பி, உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் நல்லா இருக்குது. எல்லாத்தோட இந்த பெருங்காயம் போட்டுருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாசனை, அந்த பட்டர் வாசனையோட சேர்த்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது நீங்கள் சின்னதாக, அதாவது புதுசாக ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா ரொம்ப திக்காக செஞ்சிடாதீங்க. இது கொஞ்சம் தின்னாக செஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஓகேங்களா? கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃப்ரெஷ்னையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.